என் அன்பு வணக்கம். கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருகட்டும். உருகுந்தப்போ அதுக்கப்புறம் ட்ரை கோகோனட் துருவி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள் இதை. ஸோ உங்கள்கிட்ட நார்மலாக கோகோனட் இருந்தால் கூட துருவி போடலாம். நான் ட்ரை கோகோனட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அரை கப்பு ரவை போட்டுக்கலாம். பாம்பே ரவை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அரை கப் ரவையை போட்டு நல்லா கைவிடாமல் கலருங்க. ஸோ ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கோல்டன் கலரில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன் நான். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஏலக்காவை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டி தான் நம்ம ஏலக்காய் பவுடர் போடுறோம். நம்ம ரவை எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் பால் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. கொழுக்கட்டை தான் நம்ம செய்கிறோம். ரவையை வச்சு நல்லா அனல் கம்மியாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ ரவை நல்லா கரைஞ்சி வரட்டும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி கரைஞ்சி வரும்போது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஆல்மோஸ்ட்டு. ஸோ இப்போ நம்ம ரவை பால் எந்த அளவு எடுத்தோமோ அதே அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவைன்னா அரை கப் சுகரு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அகெயின் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஃபுட் கலர் சேர்க்க போகிறோம், அதுக்காக வேண்டி கொஞ்சமாக ஆட் பண்ணி கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒயிட் கலரில். ஸோ பாருங்கள், இப்போ நான் இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சிடறேன் தனியாக. அதுக்கப்புறம் food colour yellow colour add பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஒட்டாமல் வரும் நம்மளுடைய பேனில். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வெறுமனையாக கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். கொஞ்சம் ஆறதுக்கப்புறம் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக நம்மளுடைய ஸ்டஃப் அழகாக ரெடி ஆகிடுச்சு. இதுவே ஸ்டஃப்பாகவும் யூஸ் பண்ணலாம், இதுவே கொழுக்கட்டைக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி மோந்திர மாடல் எடுத்துருக்கோம். இதுக்கு எல்லா கடையிலுமே கிடைக்கும் நமக்கு இந்த ஷேப்பு ரெடிமேடில். கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நெய் தடவியாச்சு. நெய் தடவி இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இந்த ஃபில்லிங் ஆட் பண்ணிக்கலாம். எல்லோ கலர் ஃபில்லிங் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் ஃபில்லிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் போட்டுக்கலாம். ஸோ நம்ம இந்த ஷேப் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். வாவ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல ஒரு எல்லோ கலரில் கலர்ஃபுல்லாக. அடுத்த மாடல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் தனியாக ஒயிட் கலர் எடுத்து வச்சுருக்கலாம். அந்த ஒயிட் கலரை ஒரு நல்ல ஒரு பட்டர் பேப்பரில் தட்டிக்கலாம். இதை ரவுண்டாக. ஸோ கையில் கூட தட்டிக்கலாம், ஒன்றும் குழப்பம் இல்லை. நான் பட்டர் பேப்பரில் தான் தட்ட போகிறேன். ரவுண்ட் ஷேப்பில் இதை தட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒயிட் கலரை ஒரு பட்டர் பேப்பரில் ரவுண்டாக தட்டிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே எல்லோ கலர் ரவுண்டாக எடுத்து அதுக்குள்ளே வைக்கலாம். வச்சுட்டு நம்மளே மோந்திர மாடல் ரெடி பண்ணலாம் இந்த ஷேப்பை. அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு லைக் that பூண்டு மாதிரி இல்லை மோந்திரம் மாதிரி வரும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம அச்சு இல்லாமல் இந்த மாதிரி கையில் கூட ரெடி பண்ணலாம். ஸோ இன்னும் ஷேப்பாக வேணும்னா பாருங்கள், ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இன்னும் ஷேப் அழகாக வரணும்னா ஸ்பூனை பேக் சைடு சும்மா சின்னதாக அப்படி கீறி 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 விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம கையாலே இதை ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்கள அசத்துங்க. அடுத்த மாடல் நம்ம ரெடி பண்ணலாம். அடுத்த அதே அச்சு எடுத்து அதில் நம்ம ஒயிட் கலர் போட்டுக்கலாம். ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக ஒயிட் கலர் ஃபில் பண்ணிவிட்டு மிடில் நம்ம எல்லோ கலர் வைக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்கள் கையில் உங்கள் கையில் எந்த அச்சு இருக்கோ அந்த மாடல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்கிட்ட இந்த அச்சு இருக்குது. நம்ம எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும் நமக்கு இந்த மாதிரி. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். ரொம்பவும் டேஸ்ட்டான விநாயகர் சதுர்த்திக்கு வித்தியாசமான ஒரு கொழுக்கட்டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அரிசி மாவு இல்லாமல் ரவையை வச்சு தான் ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுமையாக உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து எல்லாரையும் அசத்துங்க. ரொம்பவும் டேஸ்ட்டான சுவையான நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை தான். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.